ஏன் வீடியோ போடல, யூடியூப்ல தொடர்ந்து வீடியோ போட மாட்டேங்கிய அப்படின்னு கேக்கிய. எனக்கு செல்லு போனும் சரியில்லை, எனக்கு நேரமும் சரியில்லை, அதனால தான் வீடியோ போடல. இப்போ உங்ககிட்ட முக்கியமாக ஒன்று சொல்ல போகிறேன். என்னென்னா, மல்லி விதை ஊன்னேன்னா அந்த மல்லி விதை வந்து இப்போ பிடுங்குற பருவத்துக்கு வந்துட்டு, அதனால இப்போ பிடுங்கல, ஆடி மாதம் கழிச்சு தான் பிடுங்கலான்ட்டு பிடுங்க இருக்கோம். அதில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, இந்த சோனா கீரை, இந்த கீரையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல, என்ன பாருங்க, இதான் சோனா கீரை. இந்த சோனா கீரை அப்படியே ஒன்று ஒன்று முளைச்சிருக்கு. இதெல்லாம் அவுத்தி போட்டது, அவுத்திலாம் வளர்ந்துட்டு. முத விதை ஊனையில எப்படி கிடந்தது, விதை ஊனிட்டு இருந்தேன். அந்த அவரைக்காய் விதை ஊன்னதெல்லாம் உங்கள்கிட்ட வீடியோ போட்டேன். இப்போ காய் என்னதும் அவரைக்காய் பிறக்கிக்கிட்டு இருக்கோம். அவரைக்காய் பிறக்கிக்கிட்டு இருக்கோம். முத பெரிதான் இது. நல்லா காய்ச்சிருக்கு. நல்லா அவரைக்காய்லாம் காய்க்க ஆரம்பிச்சிட்டு, நல்லா காய்ச்சிட்டு. எங்க ஐயா நேற்று ஒரு 10-12 கிலோ பிறக்கினாராம். நான் நேற்று கொஞ்சம் திருநெல்வேலிக்கு ஒரு சின்ன வேலையாக போயிட்டேன். எங்கள் ஐயா பிறக்கிட்டு வந்தது, ஒரு 10-12 கிலோ பிறக்கிருக்காரு. இன்னைக்கு நானும் எங்கள் ஐயாவும் சேர்ந்து பிறகுதோம். எங்கள் ஐயா சாக்கு எடுக்க போயிட்டாரு. நான் அதை கூட வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்க, பாருங்க, அவரைக்காய் செடியை பாருங்க, காயை பாருங்க, எப்படி கிடக்கு, பார்க்க அழகா இருக்கா? உள்ள மல்லியும் வளர்ந்துட்டு பிடுங்குற பருவத்துக்கு வந்துட்டு எல்லாம் வந்துட்டு. மல்லி என்னமோ ஒரு மாதிரி பழுத்து போயிருக்கு, தெரியல, ஒரு மருந்து அடிச்சு விடணும். இனி வீடியோ வந்து தொடர்ந்து வந்து போடுவேன். அன்னன்னைக்கு வந்து பாருங்க. எங்க ஐயாவோட காமெடி கிமெடிலாம் இருக்கும். கொஞ்சம் அவர் வந்து அந்த காலத்து ஆளுங்க போய் அப்படி இப்படி பேச தான் செய்வார். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சுக்கிடுங்க. அது சும்மா நார்மலாக பேசுறது. அது எனக்கு எடிட் பண்ணி அளவும் தெரியாதா, ஒரு அளவும் தெரியாது, கட்டு பண்ணியும் தெரியாது. அதெல்லாம் அப்படி போட்டு விட்டுருவேன். அதெல்லாம் கண்டுடாதீங்க. நான் பாருங்க, எங்கள் ஐயா சாக்கு எடுத்து வராரு. தெரியுதா? அவருக்கு சாக்கு எடுத்து வராரு. சரி, இந்த வீடியோ தொடர்ந்து போடுவோனே.